Pothigai நேயர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு கூடிய உற்சாகமான வணக்கம். இன்னைக்கு டிஎம்எஸ் டைம்ஸோட ஹண்ட்ரட் எபிசோட நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கக்கூடிய இந்த தருணத்துல இப்ப நம்ம இங்க நின்னுட்டு இருக்கக்கூடிய இடம்னு பாத்தீங்க அப்படின்னா விபிஎம் மகளிர் கல்வி குழுமத்துல நின்னுகிட்டு இருக்கோம். இந்த ஹண்ட்ரட் எபிசோடோட செலிப்ரேஷனை நம்ம இன்னைக்கு அவங்க ஃபேமிலியோட விபிஎம் சங்கர் சாரோட ஃபேமிலியோட நம்ம எல்லாருமே கொண்டாட போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம டிஎம்எஸ் ஐயாவை பத்தி சில ருசிகரமான தகவல்களை உங்களுக்காக சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். என்ன டிஎம்எஸ் ஐயா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்களுடைய பாடல்கள் நம்ம எல்லா பாடல்களுமே தெரியும். அவங்க பிறந்தது தெரியும், அவங்க வளர்ந்த விதம், அவங்க எப்படி சான்ஸ் வாங்கினாங்க, இதெல்லாம் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு தெரியாத சில தகவல்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து உங்களுக்கு சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். அவர் வந்து பிறந்தது அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மதுரையில பிறந்திருக்காரு. மதுரையில பிறந்துட்டு சின்ன வயசுல இருந்தே சௌராஷ்டிரா ஃபேமிலி அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்றது இந்த இடத்துல முக்கியமான ஒண்ணு. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ் பாடல்களை பாடி நம்மளுடைய மனசுல நீங்காத இடம் பிடிச்சவர் தான் நம்மளுடைய டிஎம்எஸ் ஐயா. அவர் பாடாத பாடலே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா காதல்ல பாடியிருக்காரு, வீரத்துல பாடியிருக்காரு, விவேகம், துள்ளல், சோகம், தத்துவம், ஆன்மீகம், இந்த மாதிரி நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. சினிமா பாட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தா சற்று ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் பாடல் பாடியிருக்காரு. ஆன்மீக பாடல்னு பார்த்தா முருக பக்தி பாடல்கள் நிறைய பாடியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு பாட்டுகளுக்கு மேல ஆன்மீக பாடல்கள் பாடியிருக்காரு அப்படின்றதெல்லாம் நம்ம கேட்டு வியக்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. இந்த செய்திகளோடயே நம்ம அங்க என்ன செலிப்ரேஷன் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஸ்பென்ஸோட அங்க போய் நம்ம மீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்ன நேயர்களை நம்ம அங்க போய் சந்திக்கலாமா?
பொதிகை தொலைக்காட்சி நிலையத்தாருக்கு விபிஎம்எம் கல்வி நிறுவனங்களின் சார்பாக பணிவான வணக்கத்தினை நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொதிகை தொலைக்காட்சி நிலையத்தாரால் நடத்தப்படக்கூடிய பெரிய சிறந்த நிகழ்ச்சிகளில் டிஎம்எஸ் டைம் என்பது உலக மக்களின் அனைவருடைய மனதையும் எண்ணத்தையும் ஒருமுகப்படுத்திய நிகழ்ச்சியாக அழையப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினை பொதிகை தொலைக்காட்சி நிலையத்தோடு சேர்ந்து அது நடத்துவதற்கு வாய்ப்பினை எங்களது கல்வி நிறுவனம் பெற்றதற்கு பொதிகை கிளை தொலைக்காட்சி நிலையத்தாருக்கு மீண்டும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். டிஎம்எஸ் ஐயா அவர்கள் வாழ்ந்த காலத்திற்கும் வருகின்ற காலத்திற்கும் சேர்ந்த பாடல்களை சமுதாயத்துக்கு வழங்கி விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த பாடல்களில் அனைவருக்கும் தேவையான பக்தி, வீரம், காதல், தத்துவம் போன்ற பல கருத்துக்களை விட்டு சென்றிருக்கிறார்கள். அதாவது ஒரு செயல்பாட்டினை செய்யும்போது ஒரு சந்தோஷமோ ஒரு சங்கடமோ வருகின்ற காலத்தில் ஒரு பாடலை கேட்டால் அனைவரையும் அவர் மனநிலையை மாற்றி அவர்களை ஒரு நேர்பாதைக்கு இழுத்துச் செல்வதற்கும் அவர்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஊட்டுவதற்கும் இந்த பாடல்கள் வழிகாட்டியாக அமைந்துள்ளன. இது போன்ற நிகழ்ச்சிகளையும் புதிய தொலைக்காட்சி நிலையத்தார் சமுதாயத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய அளவில் நிகழ்ச்சிகளை கொடுத்து இது ஒரு பொழுதுபோக்காக மட்டும் இல்லாமல் சமுதாயத்தை மறுமலர்ச்சியையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கு இது ஒரு வழிகாட்டுதலாக அமையப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியிலே பங்களிப்பு கொடுத்த புதிய தொலைக்காட்சி நிலையத்தாருக்கு வி பி முத்தையா பிள்ளை மீனாட்சி அம்மாள் கல்வி நிறுவனங்களின் சார்பாக பணிவான வணக்கத்தினையும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி நூறு எபிசோடுகள் ஓடி புதிய தொலைக்காட்சி நிலையத்தாருக்கும் டிஎம்எஸ் ஐயா அவர்களுடைய பாடலுக்கும் ஒரு பெரிய மகுடத்தை கொடுத்திருக்கிறது. இது போன்ற இன்னும் பெரிய நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களுக்கு, சமுதாயத்திற்கு நல்ல வழிகாட்டுதலை புதிய தொலைக்காட்சியும் செய்து கொண்டிருக்கும், எங்கள் கல்வி நிறுவனமும் இதோடு சேர்ந்து பங்களித்துக் கொண்டிருக்கும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த எபிசோடு வந்து வெற்றிகரமாக நூறாவது நாளை தொட்டிருக்குங்கிறது எங்களுக்கு பெருமையான விஷயமா இருக்கு. அதற்கான முழு முயற்சியும் முழு பெருமையும் வந்து நம்ம சேர்மன் சார் அவர்களை தான் சாரும். இந்த பார்த்தீங்கன்னா டிஎம்எஸ் சார் பற்றி சொல்ல வேணும்னு நினச்சிங்கன்னா, அவங்க வந்து நம்மளுடைய எம்ஜிஆர் சிவாஜி அவங்களுடைய பாடல்களுக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க பாடுறது வந்து அவங்களுடைய வாய்ஸாவே அவர் வந்து ஒன்றிணைஞ்சு பாடிடுவார். அவரோட க வரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தத்துவ பாடல்கள், பக்தி பாடல்கள் மற்றும் எவ்வளவோ பாடல்கள் வந்து காதல், சோகம், எல்லா விதமான உணர்ச்சிகளும் வந்து கலந்து பாடக்கூடியவர். அவருக்கு மணிமகுடம் சேர்க்கிற வரையில நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிறந்த இந்த மண்ணில் நம்ம விபிஎம் கல்லூரியினுடைய தாளாளர் அவர்களுடைய பெருமுயற்சினால இந்த மணி விழா மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறது எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்க்கிற விதமா இருக்குது.
நமது டிஎம்எஸ் ஐயா வந்து நம்ம பிறப்புல வந்து சௌராஷ்டிரியனா இருந்தாலும் கூட அவர் வந்து ஸ்கூல்ல தமிழ் படிக்கும் பொழுது அவருடைய தமிழ் நண்பர்கள் எல்லாரையுமே பார்த்து நம்மளும் ஒரு தமிழ் கத்துக்கணும், அது மேல ஒரு ஆர்வம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச வந்து பாடலாசிரியர், இசையமைப்பாளர், என்ன வேணா சொல்லலாம். அந்த காலத்துல அப்படி சொல்லி பார்த்தா எம்கேடி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க, செல்லமாக எம்கேடின்னு சொல்லுவாங்க. அவருடைய எக்ஸ்பேன்ஷன் பார்த்தா எம் கே தியாகராஜ பாகவதர் அவருடைய பாடல்களை பின்பற்றி ஸ்கூல்ல அவர் படிக்கும் போதே வந்து இறைவணக்க பாடலா அவருடைய பாடல்களை தான் பாடியிருக்காரு. அப்படிப்பட்ட டிஎம்எஸ் ஐயா வளர்ந்து வந்து ஒரு பெரிய பாடகராகி அவருக்குன்னு ஒரு தனியா ரசிகர் கூட்டம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே நமக்கெல்லாம் ஒரு வியப்பு அப்படின்றதுல ஒரு ஆச்சரியமே கிடையாது. அப்படி ரசிகர்கள் கூட்டத்துல நம்ம வந்து நிறைய ரசிகர்கள்ட்ட வந்து நம்ம கமெண்ட்ஸ் கேட்டிருக்கோம். அப்படி எந்தெந்த ஊர்ல கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மதுரை, கொடைக்கானல், திருச்சி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், கிருஷ்ணன் கோவில், இப்படி ஏகப்பட்ட ஊர்கள்ல. அதை ஸ்பெஷலா ஒரு ஊர் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? தும்மக்கூண்டு அப்படின்னு ஒரு ஊர்ல நம்ம எல்லாம் ரசிகர்கள் தான் சொல்லுவோம். ஆனா அங்க வந்து டிஎம்எஸ் சாரோடைய வெறியர்கள் அப்படின்ற அளவுல ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்றது நமக்கெல்லாம் பெருமை. அதை விட டிஎம்எஸ் சாருக்கு ரொம்ப பெருமை, நம்ம இந்த ப்ரோக்ராமுக்கும் பெருமை அப்படின்னே சொல்லலாம்.
டிஎம்எஸ் சார்ட்ட வரும்போது அவர் பக்தி பாடல் அப்படின்னா ஒரு தனி முத்திரை பதித்தவர்.
அவர் ஒரு இசை பல்கலைக்கழகம்னே வர்ணிக்கலாம்.
அவரோட குரல், அவரோட உச்சரிப்பு, இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மிகவும் பக்தி கொண்ட தொண்டன், ரசிகன்.
தங்கங்களே, நாளை தலைவர்களே.
எனக்கு டிஎம்எஸ்னுடைய பாடல்கள் ரொம்ப எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஒரு கற்பனை வளம் இருக்குன்னு சொன்னால் அது வந்து டிஎம்எஸ் பாட்டை கேட்டு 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 எங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் தான் அது.
இது வந்து எல்லாருமே ரொம்ப ரசிக்கக்கூடிய பாடல்களை தான் அவர் நிறைய பாடி இருக்கிறாரு.
எந்த பாடலை பாடினாலும் அந்த பாட்டில் ஒரு உயிரோட்டம் இருக்கும்.
எப்பவுமே நமக்கு ஒரு தாலாட்டா ஒரு நிறைவான விஷயமா இருக்கு.
ஒவ்வொரு சின்ன குழந்தைங்க மனசுல இருந்து பெரியவங்க மனசுல இருந்து நீங்காத இடம் பெற்றவர் அவர்.
இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும் இருக்கும்.
டி எம் சௌந்தரராஜனை போல் பாடக்கூடிய பாடகர்களை இன்றைக்கல்ல என்றைக்குமே பார்க்க முடியாது.
கணீர் என்று ஒலிக்கும் அவர்கள்
தத்துவ பாடல்கள் இப்படி எண்ணற்ற பன்முகத்தன்மை கொண்டவை. அவருடைய பாடல்கள் பல பேரை வாழ்க்கையில் வளர்ச்சி முன்னேற்றம் அடைய செஞ்சிருக்கு. அவருடைய பாடல்களை கேட்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வுகள் ஏற்பட்டிருக்கு. கவலையை போக்கியிருக்கு, கஷ்டத்தை நீக்கியிருக்கு. தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் அவருடைய பாடல்கள் காரண ஒரு பயன் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஏழிசை மன்னருடைய பாடல்களை மற்ற ரசிகர்கள் போல் நாங்களும் விரும்பி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதை பொதிகை அடிக்கடி அந்த நிகழ்ச்சியில் ஒளிபரப்பும் போது பொதிகை நிகழ்ச்சியில் நாங்கள் அடிக்கடி அதை பார்க்கறது உண்டு. எங்கள் குடும்பமே ஒட்டுமொத்தமாக இருந்து டி எம் சௌந்தரராஜன் பாடல்களை பொதிகையில் ஒளிபரப்புறதை நாங்கள் கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கோம். அந்த வகையில் என்னுடைய விருப்பம்தான் இந்த சர்வர் சுந்தரம் படத்தில் வர்ற அவளுக்கு என்ன அழகிய மனம்ங்கிற பாடல்.
அவளுக்கென்ன அழகிய
பொதிகை நேயர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு கூடிய உற்சாகமான வணக்கம். இன்னைக்கு டிஎம்எஸ் டைம்ஸோட ஹண்ட்ரட் எபிசோட்ல நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கக்கூடிய இந்த தருணத்துல இப்ப நம்ம இங்க நின்னுட்டு இருக்கக்கூடிய இடம்னு பாத்தீங்க அப்படின்னா விபிஎம் மகளிர் கல்வி குழுமத்துல நின்னுகிட்டு இருக்கோம். இந்த ஹண்ட்ரட் எபிசோடோட செலிப்ரேஷனை நம்ம இன்னைக்கு அவங்க ஃபேமிலியோட விபிஎம் சங்கர் சாரோட ஃபேமிலியோட நம்ம எல்லாருமே கொண்டாட போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம டிஎம்எஸ் ஐயாவை பத்தி சில ருசிகரமான தகவல்களை உங்களுக்காக சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன்.
என்ன டிஎம்எஸ் ஐயா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்களுடைய பாடல்கள் நம்ம எல்லா பாடல்களுமே தெரியும். அவங்க பிறந்தது தெரியும், அவங்க வளர்ந்த விதம், அவங்க எப்படி சான்ஸ் வாங்கினாங்க, இதெல்லாம் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு சரியான சில தகவல்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து உங்களுக்கு சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். அவர் வந்து பிறந்தது அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மதுரையில பிறந்திருக்காரு. மதுரையில பிறந்துட்டு சின்ன வயசுல இருந்தே சௌராஷ்டிரா ஃபேமிலி அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்றது இந்த இடத்துல முக்கியமான ஒண்ணு. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ் பாடல்களை பாடி நம்மளுடைய மனசுல நீங்காத இடம் பிடிச்சவர் தான் நம்மளுடைய டிஎம்எஸ் ஐயா. அவர் பாடாத பாடலே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா காதல்ல பாடியிருக்காரு, வீரத்துல பாடியிருக்காரு, விவேகம், துள்ளல், சோகம், தத்துவம், ஆன்மீகம், இந்த மாதிரி நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. சினிமா பாட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தா சற்று ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் பாடல் பாடியிருக்காரு. ஆன்மீக பாடல்னு பார்த்தா முருகபக்தி பாடல்கள் நிறைய பாடியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு பாட்டுகளுக்கு மேல ஆன்மீக பாடல்கள் பாடியிருக்காரு அப்படின்றதெல்லாம் நம்ம கேட்டு வியக்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு.